பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று ஆருத்ரா தரிசனம், போகி பண்டிகை, பௌஷ பௌர்ணமி இந்த மூணு சேர்ந்து வரக்கூடிய மிக மிக அரிய நாள். இந்த நாளில் இந்த மூணு பொருட்களையும் மூட்டையாக கட்டி நிலவாசல்ல வச்சிங்க அப்படின்னா விபரீத ராஜயோகம் உண்டாகும். பண வரவு உங்கள் வீட்டில் தாண்டவம் ஆடும். அது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா பார்த்து முடிச்சதும் நீங்கள் ஒரு லைக் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வீடியோவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. இப்போ இந்த பதிவை பார்க்கலாம். இப்போ நிறைய பேர் கேட்பாங்க, இதை செஞ்ச உடனே எங்களுக்கு பணம் வீட்டில் தாண்டவம் ஆடுமா, எதுக்குங்க இப்படி பொய் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்படி அல்ல, இதை செஞ்ச உடனே வீட்டுக்குள்ளே வந்து அப்படியே கொட்டும் பணம் அப்படின்னு ஏதோ மேலேருந்து இப்போ கொட்டும்னெல்லாம் சொல்லலை. இதை செய்யறப்ப உங்களுக்கு பணவரவு எங்கேயாவது இருந்து வருவது தடையாகி இருந்தது அப்படின்னா மற்றவர்களோட கண் திருஷ்டியினால, எதிர்மறை சக்தியினால நமக்கு நிறைய பணம் வரவேண்டிய இடத்துல இருந்து கூட வராமல் தடையாகும், வீண் விரயம் ஆகிக்கிட்டு இருக்கும். இப்படிலாம் இல்லாமல் நமக்கு ஏதாவது ஒரு வழியில பணம் வந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு இது மாதிரி பரிகாரங்கள்லாம் நம்ம செய்யறப்ப அது வந்து நமக்கு சாதகமாக முடியும். ஒரு இடத்துல கொடுத்துருக்கீங்க, அந்த காசை வாங்கவே முடியல அப்படிங்கிறப்ப இந்த பரிகாரத்தெல்லாம் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா அதை உங்களுக்கு ஈஸியாக உங்கள் கைக்கு வந்து சேரும். இது எப்படி செய்யறது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இது மிக மிக சக்தி வாய்ந்த நாள். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூணாம் தேதி திங்கட்கிழமை வருது. திங்கள் அப்படின்னாவே சந்திரனுக்கு உரியது. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு பௌர்ணமியும் வருது. பௌர்ணமினாவே சந்திரன் முழு நிலவு வானத்துல தோன்றக்கூடிய நாள். சந்திரனோட சக்தி அளவுக்கு அதிகமாக இருக்கும். போகி பண்டிகை வேற, ஆருத்ரா தரிசனம் வேற. ஆருத்ரா தரிசனம் சிவனுக்கு உகந்த நாள் அல்லவா? அதோட இந்த பௌஷ பௌர்ணமி அப்படிங்கிறதும் வருது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பௌஷ அமாவாசை பத்தி கூட போட்டிருக்கேன். அதாவது ஒவ்வொரு மாதங்கள்லையும் பார்த்தீங்கன்னா அமாவாசை நாட்களுக்கு ஒரு பேர் இருக்கும். ஏகாதசிக்கு பேர் இருக்கிற மாதிரி அமாவாசைக்கும் பேர் இருக்கு. சில பேர் வந்து பதிவுல கிண்டலா கேட்குறாங்க, என்னங்க புயல் வர்றப்போ ஒரு பேர் வைக்கிற மாதிரி நீங்களும் ஒரு பேர் வைக்கிறீங்க அப்படின்னு. யாரும் நாங்களா பேர் வைக்கலைங்க. நீங்க போய் பஞ்சாங்கத்திலேயோ இல்லை உங்க ஜோதிட சாஸ்திரம் தெரிந்தவர்கள்ட்டையோ போய் கேளுங்க, இந்த மாதிரி ஒரு அமாவாசை இருக்கா அப்படின்னு. பௌஷ அமாவாசை, அது போல இது பௌஷ பௌர்ணமி. இந்த நாள் மிக மிக அரிய நாள். இந்த நாளில் இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க, நம்பிக்கையோட செய்யணுங்க. எந்த பரிகாரத்தையும் நம்பிக்கை இல்லாமல் ஏதோ அவங்க சொன்னாங்க நான் செய்யறேன் அப்படின்னு செஞ்சீங்கன்னா அதற்கு பலன் கிடைக்காது. நம்பிக்கையோட செஞ்சு உங்க வேண்டுதலானது நிறைவேறியது போல நீங்க வந்து சந்தோஷ மனநிலையில இருக்கணும். துளி சந்தேகம் கூட உங்களுக்கு வரக்கூடாது. செஞ்சுட்டு கடவுள்கிட்ட பாரத்தை விட்டுடுங்க. அப்பா இதை சொன்னாங்க, நான் செஞ்சேன், இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டேன், நீ தான் இனிமே எனக்கு வந்து நல்லதோ கெட்டதோ நீ பார்த்து எனக்கு செஞ்சித்தா, நல்லதை நடத்தி கொடு அப்படின்னு பிரபஞ்சத்தையும் கடவுளையும் வேண்டுங்க. நிச்சயமாக நல்ல உங்களுக்கு பலன் கிடைக்கும். இப்போ இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு வெள்ளை துணி எடுத்துக்குங்க. இதை நிலவாசல்ல தான் கட்டி விட போகிறோம். நிலவாசல்ல நம்ம குலதெய்வமும் இஷ்ட தெய்வமும் குடியிருக்கும். அந்த இடத்துல நம்ம வேண்டுதலை ஒரு இதை சொல்லி அதை கட்டி வைக்கிறப்ப நமக்கு அந்த குலதெய்வமானது நமக்கு நடத்தி கொடுக்கும். அதுவும் இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? உங்களுக்கு பொருளாதாரத்தில் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, நீங்கள் இதை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க, நிச்சயமாக நல்லதாக நடக்கும். இப்போ இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு காலத்தில் செய்யக்கூடாது. அன்று ஏழரை டு ஒம்பது ராகு காலம், யமகண்டம் பத்தரை டு பன்னெண்டு, இந்த நேரத்தில் செய்யாதீங்க. மற்ற நேரங்களில் எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் செய்யலாம். இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் செஞ்சிருங்க. இதை குளிச்சுட்டு தான் செய்யணுமா அப்படின்னா கண்டிப்பாக குளிச்சுட்டு தான் செய்யணும். மாதவிடாயான நேரத்தில் செய்யலாமானா செய்யக்கூடாது. எல்லா பௌர்ணமியுமே சிவனுக்கு உகந்த நாட்கள். ஆனால் இதில் இந்த பௌஷ பௌர்ணமி ஆருத்ரா தரிசனம் சேர்ந்து வருது இல்லையா, அதனால சிவனுக்கு மிக உகந்த நாளாக இது சொல்லப்படுது. இப்போ இதுக்கு ஒரு வெற்றிலையை எடுத்துக்குங்க. நல்ல வெத்தலையாக எடுத்துக்குங்க. இந்த காம்பை வந்து கிள்ளிடுங்க, காம்பு வேண்டாம். கடவுளுக்கு பூஜை செய்கிறோம் அப்படின்னா விரத நாட்களில் நம்ம வெத்தலை பாக்கு இல்லாமல் கும்பிடவே மாட்டோம். அதே போல் எல்லா இதுக்கும் கல்யாணத்துலேருந்து காது குத்துலேருந்து எல்லா விசேஷங்களுக்கும் வெத்தலை பாக்கு வச்சு தான் நம்ம கும்பிடுவோம். இந்த வெத்தலை அப்படிங்கிறது வசப்படுத்தக்கூடிய சக்தியும் உடையது, வெற்றியை கொடுக்கக்கூடிய தன்மையும் உடையது. வெற்றியை கொடுக்கறதுனால தான் அது வெற்றிலைன்னு பேரே வந்தது. கடவுளை நம் வசப்படுத்தவும் நமக்கு வந்து நல்ல நேர்மறை சக்தி வந்து நமக்கு வசப்படுத்துவதற்கும் இந்த வெற்றிலையை நம்ம எடுத்துக்கிறோம். அடுத்தது ஆருத்ரா தரிசனம் இல்லையா, பௌஷ பௌர்ணமி இல்லையா, அதனால சிவனுக்கு உகந்த நாளான இன்று சிவன்னாவே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? வில்வம். இந்த ஒரு இலை வில்வ இலை இருந்தா கூட போதும், அதை எடுத்துக்குங்க. இந்த வில்வ இலையோட இந்த வெற்றிலையோட நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஸ்பூன் பச்சரிசி. பச்சரிசி இல்லை, எங்கள் வீட்டில் புழுங்கரிசி தாங்க சமைப்போம், அதனால் எங்கள் வீட்டில் எதுவும் பச்சரிசியே இல்லை, இப்போ நான் என்ன பண்ணட்டும் அவசரத்துக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா வெள்ளை நிற மலர் இது இருந்தால் கூட போதும். ஏதாவது ஒன்றை எடுத்துக்குங்க. இதை எடுத்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், இதை ஒரு பித்தளை தட்டுலையோ இல்லை ஒரு அந்த துணியிலையோ கூட நீங்கள் வச்சுக்கலாம். அந்த வெள்ளை துணியிலையோ வச்சு பூஜை அறையில் வைங்க. பூஜை அறையில் வச்சுட்டு அந்த துணியில் நாலு பக்கமும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்குங்க. அதை வந்து உங்கள் உள்ளங்கையில் வச்சுக்குங்க. முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் குலதெய்வத்தை நினச்சி வேண்டிக்கணும். உங்களோட பிரார்த்தனை என்னவோ, யார்கிட்டையாவது ஏமாந்துருந்தீங்கன்னா அஞ்சு லட்சம் ரூபாய் எனக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்குங்க.
அடுத்து சந்திர பகவானை வேண்டிக்கிங்க. ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு சொல்லுங்க. அடுத்தது சிவனை சொல்லுங்க. உங்களுக்கு என்ன மந்திரம் சிவனுக்குரியது தெரியுமோ அதை சொல்லி வணங்குங்க. உங்களுக்கு எது தெரிஞ்சாலும் சரி, சிவனோட நாமங்களை சொல்லி வணங்கிட்டு ஒன்றும் தெரியலையா ஓம் நம சிவாய அப்படின்னு ஒரு அஞ்சு திறக்கையோ ஒம்பது திறக்கையோ உங்களால் முடிஞ்ச அளவு சொல்லுங்க. இதை சொல்லிட்டு நீங்கள் வேண்டுனீங்க பார்த்தீங்களா, அது வந்து நடந்தது போல இமேஜின் பண்ணுங்க. முதல்ல நான் சொன்னது ஆன்மீக ரீதியாக கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். இது வந்து யூனிவர்ஸ், அதாவது ரேக்கி ஹீலிங்லாம் சொல்லுவாங்கல்ல, அதுலலாம் வந்து என்னன்னா ஒரு இது நடந்தது போல் நம்ம இமேஜின் பண்ணி நல்லதாக நினைக்கிறப்ப அந்த யூனிவர்ஸ் வந்து நமக்கு கொடுக்கும் அப்படிம்பாங்க. இன்னைக்கு பௌர்ணமி நாளும் இருக்கு இல்லையா, அதனால் இந்த இதை நீங்கள் நடந்தது போல கற்பனை பண்ணி பாருங்க. உங்களுக்கு தகுதி உள்ள உங்களுக்கு வேண்டிய தொகையை தான் நீங்கள் நினைக்கணும். வேண்டியது நடந்தது போல கற்பனை பண்ணுங்க. இப்போ இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த வெள்ளை துணியை நல்லா ஒரு நூல் போட்டு கட்டிடுங்க. கட்டிட்டு இதுக்கு சாம்பிராணி சூடெல்லாம் காமிச்சிட்டு அந்த முடிச்சை வந்து அப்படியே அங்கேயே வச்சிருங்க. ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கட்டும். அடுத்த நாள் பதினாலாம் தேதி இதை வந்து நிலவாசல்ல கட்டி வைங்க. ஒரு நாள் ஃபுல்லாக சாமிக்கிட்டேயே தான் இந்த முடிச்சு இருக்கணும். அடுத்த பௌர்ணமிக்கு நீங்கள் பிறகு மறுபடியும் இந்த மூட்டையில் இருக்கிறத மாற்றி விட்டு இதை வந்து ஒரு கால்படாத இடத்துல போடலாம். அதில் இருக்கக்கூடிய அரிசியை வந்து காக்கைக்கு உணவாக போடலாம், எறும்பு புத்துல போடலாம். இது மாதிரி செய்யுங்க. மற்ற பொருட்களை கால்படாத இடத்துல போட்டுருங்க. அந்த வில்வமும் வெத்தலையும் போட்டுட்டு மறுபடியும் நீங்கள் கட்டி வைங்க. திங்கக்கிழமையும் பௌர்ணமியும் சேர்ந்து வர்றதுனால சந்திரனோட ஆற்றல், அதாவது நேர்மறை சக்தியானது அன்னைக்கு ரொம்ப பெருகும். அதனால் நாம் செய்யக்கூடிய காரியங்கள், பரிகாரம், தியானம், பூஜை, மந்திரம் இதெல்லாம் வந்து அதனுடைய பலனானது இரட்டிப்பு பலனாக நமக்கு கிடைக்கும். இந்த முழு நிலவு நாட்கள் அனைத்துமே பார்த்திங்கன்னா பிரபஞ்ச சக்தியை வந்து அதிகமாக வெளியிடும். அதனால தான் இந்த நாட்களில் வந்து நம்ம நிறைய பரிகாரங்கள் செய்யும் போது நமக்கு வந்து அதனுடைய சக்தியானது அபரிமிதமான அளவில் நமக்கு கிடைக்குங்கிறதுனால தான் இந்த பரிகாரங்களை சொல்கிறோம்.